அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு உள்ளீடற்ற இரும்பு குழாயினுடைய நீளம் முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர், அதனுடைய வெளி உள் விட்டங்கள் பத்து சென்டிமீட்டர் எட்டு சென்டிமீட்டர் எனில் இரும்பு குழாயினுடைய எடையை நம்ம கண்டுபிடிக்க போறோம். உள்ளீடற்ற இரும்பு குழாயினுடைய கன அளவு வாய்ப்பாடு நமக்கு தெரியும். இந்த வாய்ப்பாடுல அப்படி பிரதியிடலாம். இப்ப பாத்தீங்கன்னா பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஹச்சினுடைய மதிப்பு நமக்கு முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ முப்பத்தி ஐந்து அப்படியே நம்ம எழுதிக்கிடுவோம். ஆர் ஸ்கொயர் வெளிவட்டத்தினுடைய விட்டம் நமக்கு பத்து சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஆரம் அப்ளை பண்ணணும். அப்போ பத்துல பாதி ஐந்து, அப்போ அஞ்சு ஸ்கொயர். உள்வட்டத்தினுடைய விட்டம் கொடுத்துருக்குறாங்க எட்டு சென்டிமீட்டர், அதனுடைய ஆரம் கண்டுபிடிக்கணும்னா அதில் உள்ள பாதி, அப்போ நாலு ஸ்கொயர். இப்போ இதுக்கு இதுக்கும் கட் பண்ணலாம். ஒரு ஏழு ஏழு, ஐ ஏழு முப்பத்தி அஞ்சு, அஞ்சையும் இருபத்தி ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா ஐ ரெண்டு பத்து, மீதி ஒன்று, ஐ ரெண்டு பத்து, நூத்தி பத்து பெருக்கல் அஞ்சு ஸ்கொயர் இருபத்தி ஐந்து, நாலு ஸ்கொயர் பதினாறு, ரெண்டையும் நீங்க கழிச்சிங்கனாக்கி ஒன்பது கிடைக்கும். ஒன்பதை கொண்டு போய் நீங்க இதுல பெருக்குனீங்கனாக்கி ஜீரோ ஒன்பது ஒன்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கன சென்டிமீட்டர் நமக்கு கிடைச்சிருக்கு. நம்ம கணக்குல என்ன கொடுத்துருக்குறாங்க? ஒரு கன சென்டிமீட்டருடைய எடை கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒரு கன சென்டிமீட்டருடைய இரும்பினுடைய எடை ஏழு கிராம் அப்படின்னு நம்ம கணக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கன சென்டிமீட்டருடைய இரும்பினுடைய எடை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இதையும் இதையும் நம்ம என்ன செய்யணும்? பெருக்கிறணும். ஏழு ஜீரோ ஜீரோ ஒன்பத்தி ஏழு அறுபத்தி மூணு ஆறு அறுபத்தி ஒன்பது கிராம்ல கிடைக்கி. நமக்கு ஆன்சர்ல பாத்தீங்கன்னா எல்லாமே கிலோகிராம்ல கொடுத்துருக்குறாங்க. அப்ப இந்த கிரானை நம்ம என்ன செய்யணும்? கிலோகிராமா மாத்தணும். அப்ப கிலோகிராமா மாத்தணும்னாக்கி நம்ம ஆயிரத்தால வகுக்கணும். அப்போ ஆயிரத்தால இதை வகுத்தோம் அப்படின்னோம்னா மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ ஆறு புள்ளி ஒன்பது மூணு ஜீரோ கிலோகிராம். நமக்கு ஆப்ஷன்ல ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.